அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நமக்கு தொல்லை தரும் எதிரிகளையும் துஷ்ட சக்திகளையும் அடியோடு அழிக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை ஜெபித்தால் போதும், நமக்கு தொல்லை தரும் எதிரிகள் அடியோடு அழிந்து போவார்கள். துஷ்ட சக்திகள், செய்வினை கோளாறுகள் எதுவும் நம்மை நெருங்காது. மந்திரம்: ஓம் ஹரி ஓம் பகவதி ஆதி பகவதி ஆனந்த ரட்சகி அகிலத்தை ஆண்ட பிரம்மாண்ட நாயகியே ஆனந்த தாண்டவி ரேணுகா பரமேஸ்வரி தாயே ஆதி முதல்வியே ஹரியையும் அயனையும் படைத்த அமுதவல்லி தாயே அண்ட சராசரம் யாவும் துதிக்கும் ரேணுகா பரமேஸ்வரி தாயே பன்னிரு கரனையும் பாசாங்கு சதாசனையும் ஈன்ற ரேணுகா பரமேஸ்வரி தாயே ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரிவ்வும் மவ்வும் ஓங்காரி ரீங்காரி வாவா வாவா வந்தருள் புரியுவாய் சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ரேணுகா பரமேஸ்வரி மந்திரத்தை தினமும் 11 முறை ஜெபித்து வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும், துஷ்ட சக்திகள் செய்வினை கோளாறுகளால் ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளும் விலகும், சகல சௌபாக்கியங்களுடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.